வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா, இப்போ எந்த சேனலை திறந்தாலும் இப்போ என்ன ஓடிட்டுருக்குன்னா ஜனநாயகம் அண்டு பராசக்தி. இந்த படம் ரிலீஸ் ஆகுமா, இந்த படம் ரிலீஸ் ஆகுமா, இந்த படம் ரிலீஸ் ஆகுமா? இது வந்து டிஎம்கேக்கு, இது வந்து டிவிகேக்கு. விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே நம்மளுக்கு என்ன சொன்னாருன்னா, டிஎம்கேக்கு எதிர்கட்சின்னு பார்த்தீங்கன்னா டிவிகேன்னு சொன்னார். ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அதே இதுவே பார்த்தீங்கன்னா இப்போது சினிமாவிலையும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போது பராசக்தி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரிஜைண்ட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஆக்சுவலாக அது வந்து திராவிடம் கட்சிகள்லாம் வந்து அப்போது திராவிட கட்சிகள்லாம் வந்து இந்த மொழிப்போரை பற்றி படம் எடுத்திருக்காங்க. திராவிட கருத்துகளோட மொழிப்போரை பற்றி, தமிழ் மொழிக்கும் இந்திக்கும் அப்போதைக்கு இருந்த காலகட்டத்தில் தமிழ் மொழியை எப்படி அழிச்சிட்டு அப்புறம் ஹிந்தி மொழியை திணிக்கலான்னும் போது அப்போது இருந்த திராவிட கட்சிகள், இந்த பெரியார், அது ரிலேட்டடான அவங்களோட போராட்டத்தை ரிலேட் பண்ணுற மாதிரியான படம். அவங்க எவ்வளோ விஷயத்த வந்து சில ஹீரோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்சினா அந்த கட்சி செஞ்ச நல்ல விஷயங்கள், அப்புறம் அவங்க மக்களுக்காக எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, இது ரிலேட்டடாக வந்து அவங்க போய் மக்களை சந்தித்து பேசி கருத்தியலை பரிமாறி அவங்களோட நல்ல திட்டங்களை, நான் இந்த மாதிரி திட்டம்லாம் பண்ணியிருக்கேன், இந்த திட்டத்தினால இவ்வளோ பேர் பயனடைஞ்சிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயத்த அவங்க பேசி ஓட்டு கேட்குறத விட்டுட்டு அது நம்ம அது கேட்க முடியாது. மற்றவங்க மக்களையும் போய் நேரடியாக போய் சந்திக்க முடியாது. எங்கே போனாலும் எவன் எந்த மூலையிலேருந்து அடிப்பானுன்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கான அரசியல் சூழ்நிலை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குங்க. கரெக்டாக சொல்ல போனால் ரொம்ப கேவலமாக இருக்குது அந்த சூழ்நிலை. இப்போ வந்து நம்ம அரசியலை வந்து இப்போ நேரடியாக போய் அவங்ககிட்ட சொல்ல முடியாது, இருந்தாலும் போய் தான் ஆகணும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே தமிழ்நாட்டுக்காக திராவிடம் என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு படம் மூலியமாக சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து இப்போ எடுத்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நாளைக்கு ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த படம் எடுத்தாச்சு. ஜனநாயகமும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி படம் எடுத்தாச்சு. அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் எவ்ரி திங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக எதனால் அவங்க டிலே பண்ணாங்கன்னு தெரியல. அந்த சென்சார் போர்டுக்கு அந்த படத்தை கொடுக்கறதுக்கு எதனால் டிலே பண்ணாங்கன்னு தெரியல. லாஸ்ட் மினிட்ல கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சென்சார் போர்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் சொல்லிட்டு படம் வந்து நாளைக்கு திரையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சட்ட போராட்டங்கள்லாம் வந்து டிவிகே சைட்லேருந்து பண்ணிகிட்ருக்காங்க.
அதுக்கு சப்போர்ட் பண்ணி சில ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம போடுறதுக்கு காரணமே ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் விவசாயி போராட்டம் பண்ணுறானுங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, செவிலியர் போராட்டம் பண்ணுறாங்க, டாக்டர் போராட்டம் பண்ணுறாங்க, துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஊழியர்கள் அவங்களும் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, மீனவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு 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 நாட்டின் அந்த நாட்டுக்கு உட்பட்ட அனைத்து துறையுமே பார்த்தீங்கன்னா ஒரு போராட்ட களமாக இருக்குது தமிழ்நாடு. இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த போராட்டத்தை எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த அஜெண்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகம் நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகுமா, பராசக்தி நாளைக்கு ரிலீஸ் ஆகுமா, பராசக்திக்கு எதுக்கு அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து அந்த இந்த ஃபிலிம் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி ஈஸியாக இவ்வளோ தூரத்தில் வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, ஜனநாயகத்துக்கு ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்கல? அதுதான் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த ஊடகத்தை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு சேனலை ஓப்பன் பண்ணுங்க, இதை பற்றியான டிபேட் தான் அங்கே போயிட்டுருக்கு. எந்த சேனலாவது இப்போதைக்கு எந்த சேனலாவது நீங்களே கொஞ்சம் மனசாட்சி சொல்லுங்கள், எந்த சேனலாவது இந்த விவசாய போராட்டமோ இல்லை இந்த மாணவர் போராட்டமோ இந்த செவிலியர் போராட்டமோ இதை ரிலேட்டடாக எவனா பேசுகிறானா? ஒருத்தனும் இதை பேசலைங்க. எல்லாரும் இதை தூக்கி போட்டுட்டு ஜனநாயகம் எப்போ ரிலீஸு, ஏன் இதில் வந்து பாஜகவோட சதி இருக்குது, டிஎம்கேவோட சதி இருக்குது, இதை தாங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். இதில் எவனோட சதி இருந்தால் இப்போ யாருக்கு என்ன? இப்போ ஜனநாயகம் படமோ இல்லை பராசக்தி இப்போ ரிலீஸ் ஆகி என்ன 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 இப்போ ரிலீஸ் ஆகி என்ன கிழிக்க போகுது? இதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? அவன் சம்பாரிச்சு வச்சிருக்கிற அந்த காசை எடுத்து போய் கொட்டி 100 கோடி 500 கோடிக்கு அந்த படத்தை வசூலிக்க வைக்க போறானுங்க. இதனால யாருக்கு பிரயோஜனம்? ப்ரொடியூசருக்கு, அந்த அந்த டைரக்டருக்கு, அந்த படத்தில் நடித்த கதாநாயகனுக்கு, அதில் அவங்க ஒர்க் பண்ண அந்த ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் அவங்களுக்கு மட்டும்தான் அதில் வந்து ப்ராஃபிட்டு. இப்போ அங்கே செவிலியர்லாம் போராடிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த படத்தால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவங்களுக்கு அவங்களோட உரிமை இந்த படம் ரிலீஸ் ஆனால் அவங்களோட உரிமை அவங்களுக்கு கிடைச்சிருமா? இல்லை இந்த விவசாயிங்க தான் போராட்டம் பண்ணுறாங்களே, இந்த துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்களே, இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த ரெண்டு படமும் ஓகே, ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்க, ரெண்டு படமும் ஓடுது, இதனால அவங்களுக்கு என்னங்க பிரயோஜனம்? இதனால நாட்டுக்கு தான் என்னதாங்க பிரயோஜனம்? இதை எதுக்குங்க இந்த ஊடகங்கள்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு ரொம்ப இது பெரிய ஒரு நாட்டு இது இது இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு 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 அஜெண்டாவை செட் பண்ணி எதுக்குங்க இப்படி வேலை பார்க்குறீங்க? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா இந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, அது எந்த விஷயத்த வந்து பேசு பொருள் ஆக்கணும், எந்த விஷயத்த வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, ஒரு எத்திக்கலே இல்லைங்க. அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, ஊடகத்துக்கு ஊடக அறம்னு சொல்லுவாங்க, ஊடக அறமே கிடையாதுங்க. அறமற்று போய் அதான் சொல்லுவாங்க, அரசன் எவ்வழியும் மக்களும் அவ்வழி. அதே மாதிரி நம்ம ஆள்றவன் எப்படி இருக்கானோ அதை பொறுத்து தாங்க அது கீழே இருக்கிற மக்களும். நம்ம என்ன பண்றது, இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த தமிழ் தேசியவாதிங்க அவங்கவுங்களோட அங்கங்க போய் என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எப்படி வந்து அவங்களோட நின்று நம்ம எப்படி போராட்டம் பண்ணணும், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க தளத்துல இருந்து அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை எவனும் எந்த டிவிலையும் எந்த மீடியாவும் காட்ட மாட்டுறானுங்க. அதை எல்லாத்தையும் ஹைட் பண்ணிட்டு ஜனநாயகனுக்கு வந்து டிஎம்கே பண்ண சதியா இல்ல வந்து பிஜேபி பண்ண சதியான்னு சொல்லிட்டு இதை டிபேட் வச்சு பேசிட்டு இருக்காங்க. இது கொஞ்சமாவது எவனுக்காவது அந்த மனசாட்சின்னு சொல்றது அது கொஞ்சம் சுத்தமா கிடையவே கிடையாதுங்க. அதனால இது நாம பொதுமக்களாகிய நாம தான் இந்த ஒரு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஏங்க இன்னொரு விஷயம், ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயங்க, இந்த ரெண்டு படத்தை ரிலீஸ் ஆகாததுக்கு இவ்வளவு தூரம் இவனுங்க வந்து மீடியாவில் உட்காந்து இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, அவனுங்க கொஞ்சமாவது அந்த மனசாட்சி இருக்கா? ஜஸ்ட் நம்மள இருந்து ஒரு 11, ஒரு 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருக்கிற நம்ம தமிழ் ஈழத்துல அந்த என்ன கொடுமை நடந்ததுன்னு சொல்லிட்டு தமிழருடைய மாண்பு எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு ஒரு படம் ஒன்று வந்திருக்குங்க, சல்லியர்னு சொல்லிட்டு அந்த படம். அந்த படத்தை தமிழ்நாட்டுல தொழில் பண்றானுங்க. தமிழ் மக்களோட பணம் தேவை, தமிழ் மக்களோட சப்போர்ட் தேவை, எல்லாமே அவனுங்களுக்கு தேவை. ஆனா தமிழ் மக்களுக்கு ஆதரவா ஒரு படம் வந்திருக்குன்னா, தமிழ் மக்களுக்கு ஒரு ஆதரவா ஒரு படம் வருதுன்னா அந்த படத்தை நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் சொல்லிட்டு அந்த படத்தை வந்து எந்த ஒரு தேட்டர்லையும் திரையிட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவரு அந்த படத்தோட ப்ரொடியூசரும் அந்த படத்தை வந்து வெளியிடுறவங்களும் அவங்க வந்து எந்த ஒரு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வந்து மெயின்ஸ் மீடியாவிலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஊடக வெளிச்சமே கிடையாது. நம்ம தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன யூடியூப் கிட்டலாம் போயிட்டு அவங்க போய் எங்கள் படத்துக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலை, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா முடங்கி போயிருக்கு, இந்த படத்தை வெளியிட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அளவுக்கு அவங்க புலம்புறாங்க. இதெல்லாம் இந்த விஷயம் இப்படி நடந்துட்டு இருக்கிறது தமிழ் மக்களை உங்களுக்கே உங்க வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? இந்த ஜனநாயகம் இல்லை, இந்த இந்த பராசக்தி வந்து என்ன கிழிக்க போகுது? அதை வந்து அதனால நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? அதனால யாருக்கு என்ன கிடைக்க போகுது? எங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஈழப்போர் நடந்து 2007 2008 வந்து முடியுதுன்னு வச்சுங்களேன். அந்த கட்டத்துல இப்போ ஆக்சுவலா நான்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க, நம்மளுக்கு என்னமோ நடந்தது, என்னமோ பண்ணாங்கன்னு மட்டும்தான் தெரியும். அவங்க என்ன நடந்தது ஆக்சுவலாக நம்மளுக்கு அதனோட ஸ்டோரியோ அது ரிலேட்டடாக இது எல்லாத்தையுமே பேன் பண்ணிட்டாங்க. நம்மளால எதுவுமே பார்க்க முடியாது. ஆக்சுவலாக நம்மளோட உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் அந்த படம். அந்த படத்தையே வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த தேட்டருமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு யாராவது ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கானுங்க. அதுக்கு யாராவது எந்த ஒரு மீடியாலாவது எவனாவது ஒருத்தன் பேசுறானுங்களா? ஒண்ணுமே கிடையாதுங்க. எங்க இந்த ஒரு படத்தை பத்தி, ஜனநாயகத்தை பத்தி இவ்வளவு தூரம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதனால என்ன ஒரு பிரயோஜனம் இருக்கு? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது நம்ம தமிழ் ரிலேட்டடான நம்மளோட உணர்வு, நம்மளோட மாண்பு, அவங்களோட ஈகம், அவங்களோட தியாகம், இதை பத்தி பேசக்கூடிய அந்த சல்லியர் என்ற அந்த தமிழ் கலாச்சாரத்தை ஒன்றி அந்த படத்தை சப்போர்ட் பண்றதுக்கு ஒருத்தனும் கிடையாதுங்க. வெளியில வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டா அவர் சொல்றாருங்க, இந்த படத்துக்கு யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க, யாரும் எனக்கு தேட்டர் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த படத்துங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 600 400 ஸ்கிரீன்ஸ் கொடுத்து அந்த படத்தை ஓட்ட போறாங்க. எங்க இவ்வளவு தூரம் அந்த படத்தை ஓட்டி அவங்களுக்கு இந்த கோடி கோடியா வாங்கி இவனுங்களுக்கு என்ன, ஆல்ரெடி அவனுக்கிட்ட பாத்தீங்கன்னா பல கோடிங்க தான் இருக்கு. மேலும் மேலும் எவன் பணக்காரனோ அவனுக்கே மேலும் மேலும் பணத்தை கொடுத்து அவனை இன்னும் இதுக்கு மேல இன்னும் பணக்காரன் ஆக்குறீங்களே தவிர, இந்த ஏழ்மை நிலையில இருந்து இந்த சின்ன சின்ன படத்தை எடுத்துட்டு நம்மளும் இந்த ஒரு சினி ஃபீல்ட்ல நாமளும் வந்து வளர்ந்துட மாட்டோமா, நாமளும் வந்து தமிழருக்கு நம்மளோட பங்களிப்பை நம்ம கொடுத்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அதுவும் ரொம்ப ஈஸியான விஷயமும் கிடையாதுங்க. அந்த படத்தை எடுத்து இந்த ஸ்கிரீன் பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களுக்கு சப்போர்ட்டா நம்ம நிக்கிறதை விட்டுட்டு நம்ம இந்த ஜனநாயகம், இந்த விஜய் படத்துக்கும் இந்த சிவகார்த்திகேயன் அவர் படத்துக்கும் அந்த பராசக்திக்கும் இதுக்கு இவ்வளவு தூரம் வந்து மீடியால உக்காந்துட்டு பேசிட்டு இருக்க இந்த பெருமக்கள் வந்து எதுக்காக அந்த சல்லியர் படத்துக்காக யாருமே பேசல? எங்க இப்பதாங்க ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, எப்போ வந்து ஒரு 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 கிரிட்டிக்கலான சூழ்நிலை வருதோ அப்போ உன் கூட நின்று எவன் உனக்கு உதவுறானோ அவன் தான் உண்மையான நண்பன், அவன் தான் உனக்கானவன், உன் நாட்டுக்கானவன். இப்போ ஒரு தமிழருடைய பண்பாட்டு பேரை சொல்ற ஒரு படம், அவங்களோட மாண்பு சொல்ற அந்த படம் வெளிவிடாம இந்த ஒரு ப்ராப்ளம் வந்திருக்குன்னா எவனோ அதுக்கு வந்து பிஹைண்ட், அதுக்கு பின்னாடி எவனோ நின்று அதுக்கு போராட்டமும் எதுவுமே பண்ணலங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஈஸியா வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்னு சொல்லிட்டு இந்த தமிழ் ரிலேட்டடா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற எந்த படத்தையும் சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவுக்கும் ஒரு அஜெண்டாவில் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நாம எதுக்குங்க இந்த மீடியாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நிக்கணும்? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இங்க இந்த ரெண்டு படத்துக்கு இவ்வளவு தூரம் உக்காந்து பேசுறவனுங்க இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகாம எவ்வளவு தூரம் அவங்க வந்து அந்த ப்ரொடியூசரும் சரி, அந்த படம் வெளியிடுற அந்த இயக்குனரும் சரி, எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரம் அவங்களாம் வந்து ஏழ்மை நிலையிலிருந்து வந்தவங்க. எங்க நாமளே வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாம நம்ம கூட இருக்கிறவனை நம்ம தூக்கி விடாம, எனக்கு இது இதை பார்க்கும்போது என்னங்க இது எப்படிதாங்க இதை எடுத்துட்டு போறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லைங்க. இவங்களோட ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய சண்டையை வந்து பெருசா பேசி அதுல வந்து ஊடகங்கள்லாம் பாத்தீங்கன்னா காசு அவனுங்க அதுல வியூ கிடைக்கும் அவ்வளவு தூரம். இது எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுனே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. எவ்வளவு நாளா அந்த படத்தை வந்து வெளியிடுன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ இல்லை இந்த டிவிலையோ இல்லை இந்த இந்த பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் இருக்கு, யாருமே எதையுமே காட்ட மாட்டேன்றாங்க. எதுக்கு இது இந்த மாதிரியான ஒரு ஒரு ஊடக என்ன சொல்லுவாங்க, அது ஊடக துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி தாங்க நம்ம இதை தகர்க்கிறது? நம்மளோட தமிழ் இன்னொன்று ஒன்று ஓப்பனாக ஒன்று சொன்னங்க, நான் தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியாது. இப்போ தமிழ்நாடு, தமிழர் பண்பாடு, இதுக்கு எவன் சப்போர்ட் பண்றானோ, தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் எவன் சப்போர்ட் பண்றானோ அவன் கூட நாம நின்னோம்னா, அவன் கூட நின்று நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா, அதுக்காக நம்ம குரல் கொடுத்தோம்னா, எவன் ஒருத்தன் இந்த தமிழை இழிவா பேசி இந்த தமிழை வந்து தமிழ்நாட்டையோ தமிழ் மக்களையோ அவங்களுடைய மாண்பையும் அவங்களுடைய பெருமையை இழிவுபடுத்துறானோ அவனுக்கு நாங்க தக்க பதில் நம்ம கொடுத்தோம்னா நெக்ஸ்ட் டைம் அது மாதிரி பண்ணுவானாங்க. அவனுங்களுக்கு எங்க இருந்துங்க இந்த தைரியம் வந்தது? நான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்றதுக்கு அவனுக்கு எங்க இருந்துங்க தைரியம் வந்தது? அந்த அளவுக்கான அதிகாரத்தை அவனுக்கு யாருங்க கொடுத்தது? இப்போ ஒரு சாதாரண ஒரு உங்ககிட்ட ஒரு எப்படி கேட்குறேன்னா, இப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த படம் வந்து சரியா போலப்பா, நான் அந்த படத்தை வந்து ஸ்கிரீன்ல இருந்து ரிமூவ் பண்றேன்னா அது ஏற்புடையது. நீ அந்த படத்தை வந்து ரிலீஸே பண்ண மாட்டேன்னு சொன்னா அந்த அந்த ஒரு ரைட்ஸை உனக்கு யாரு கொடுத்தா? ஏங்க இந்த ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது இல்லை. ஏங்க இந்த ரெண்டு படத்துக்கு கொடுக்குற சப்போர்ட் அந்த படத்துக்கு கொடுத்துட்டு போங்களேன். அவங்களும் ஒரு சில பல கோடிங்க போட்டு அந்த படத்தை எடுத்திருப்பாங்க, அவங்களுக்கும் அதுல இருந்து ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கணும்ல. அது அது அந்த ஒரு படத்தை இந்த சின்ன ஒரு பொருள் செலவுல வரக்கூடிய படத்தை வெளியில வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு தமிழர் ரிலேட்டடா வரக்கூடிய தமிழருடைய பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய எந்த படமும் வெளியில வரக்கூடாது, அந்த படம் வந்து நல்லபடியா போகக்கூடாது. அந்த முதல்ல ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தை வந்து வெளியில வந்து யாரும் பார்க்கவே கூடாது, இந்த சூழ்நிலையில பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து உள்ளுணர்வு, அது என்ன சொல்றது, காழ்ப்புணர்வோடு அந்த படத்தை வந்து ஸ்டாப் பண்றாங்க. இதுக்கு தமிழ் மக்களாகிய நாம தான் அந்த படத்தை சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை வந்து ஸ்கிரீனுக்கு கொண்டு வந்து அந்த படத்தை வந்து எல்லாரும் பார்க்கணும். பார்த்து ஈழத்துல என்ன நடந்தது, நம்மளுக்கு என்ன துரோகம் நடந்திருக்குன்னு நம்ம எல்லாருமே இதுல இருந்து தான் நம்ம வந்து ஒரு படத்தை வந்து கத்துக்கணும். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளை எல்லாரும் வீழ்த்தினது எல்லாரும் பாத்தீங்கன்னா துரோகத்தால தான் வீழ்த்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வீழ்த்தப்பட்டு இருக்கிறது ஒரு ஒரு வீழ்த்தப்பட்ட தமிழ் இனம் வீழ்த்தப்பட்டிருக்குன்னா துரோகம் தான். அந்த துரோகத்தை தாங்கி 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 தான் இந்த தமிழினம் இப்பவும் எழ முடியாம தத்தளிச்சிட்டு இருக்கு. அதுல அங்கிருந்து 1 2 வந்து தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு அவங்கவுங்க அவங்களோட கட்டமைப்பை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு அவங்க வெளியில வந்துட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை வெளில வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் தலையில அடிச்சு உட்கார வைக்கணும்னு பாக்குறாங்க. இதுல வந்து தமிழ் மக்களுக்கிடையே அவங்களுடைய அந்த ஒரு எழுச்சியோ அந்த உணர்ச்சியோ வராத வரைக்கும் இந்த திராவிடம் வந்து அவனு திராவிடத்தை சொல்லி அவன் தான் வந்து அவனுடைய விஷயத்தை தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருப்பானே தவிர தமிழையும் தமிழ் இனத்தையும் வளர விட மாட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு திராவிடம் எதுக்குங்க? இது திராவிட நாடா தமிழ்நாடாங்க? இது தமிழ்நாடு தானே, தமிழ்நாடு அரசு தானே, தமிழ்நாடு சுகாதாரத்துறை எல்லாமே தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு இருக்கும்போது அப்புறம் எதுக்குங்க இந்த திராவிட கட்சிகள்லாம் இங்க எதுக்குங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம் எதுக்குங்க? இது ஆக்சுவலா தமிழ்நாடு தானே, அது தமிழர் முன்னேற்ற கழகம் தானே, இல்ல தமிழ்நாடு கழகம் தானே, அப்படிதானே வைக்கணும். அப்புறம் எதுக்கு அவனுக்கு திராவிடன்னு வச்சிருக்காங்க? அப்போ திராவிட அறநிலைத்துறை அப்படின்னு மாத்தலாம்ல, அதுக்கு அங்க மட்டும் எதுக்கு தமிழ் அறநிலைத்துறைன்னு போட்டிருக்கு, தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறைன்னு போட்டிருக்கு? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது தமிழ்நாடு, தமிழருக்கான நாடு, தமிழருக்கான அரசியல், தமிழருக்கான கலாச்சாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் ரிலேட்டட் எல்லாமே தமிழ் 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 தமிழ்நாடு. ஆனா அப்படி இருந்தும் இவன் வந்து திராவிடன்னு ஒரு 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 பேரை ஒரு சொல்லாளர் எடுத்துட்டு வரானா எவனுக்கும் இது ஒரு இது வந்து கேட்க ஒரு சீமானா தவிர வேற யாருக்கும் இதை கேட்க ஒரு துணிவு இல்லையே, ஏன் கேட்கிற அந்த அறிவே இல்லை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அறிவே இல்லை. நீங்க ஆக்சுவலா என்கிட்ட திராவிட என்னன்னு கேட்டாலும் எனக்கும் தெரியாது, திராவிட என்னன்னா எனக்கும் தெரியாது, ஆக்சுவலி திராவிடன்னா எனக்கும் தெரியாது. ஒரு திராவிட கட்சிக்காரங்கிட்ட போய் திராவிடன் என்ன கேட்டா அவனுக்கும் திராவிடன் என்னன்னு தெரியாது. ஒரு என்னன்னே தெரியாத ஒரு இல்லாத ஒரு ஐடியாலஜியை இவ்வளவு நாளா வந்து ஒரு பொய்யான ஒரு பின்பத்தை இவ்வளவு நாள் இவன் வந்து கட்டமைச்சு நம்மளை வந்து ஆண்டுட்டு இருக்கானா அவன் எவ்வளவு பெரிய ஆளு. அவனையும் நம்ம ஆளை ஒட்டி இவ்வளவு நாள் நம்மளும் அவனுக்கு கீழே அடிமையா கிடக்குறோம்னா அது எப்படியாப்பட்ட ஒரு இது, எப்படிங்க அதை சகிச்சிக்க முடியுது? எங்க உங்க வீட்டுல உங்க வீட்டை நீங்க தாங்க ஆளணும். இப்ப வேற ஒருத்தன் ஆள்றானா அப்ப நீ அடிமை தானே, அதானே ஃபேக்ட். இப்போ உங்க வீட்டை நீங்க ஆளாம பக்கத்து வீட்டுக்கார ஆளும்போது அப்ப நீ அந்த வீட்டுல வந்து நீ அடிமை தானே. உன்னை ஒருத்தன் ஆள்றான் தானே, நீ ஆளாம மற்றொருவன் உன்னை ஆளும்போது நீ அவனுக்கு அடிமை தானே. அதுல வந்து அந்த உண்மையை ஒத்துக்கிறது இல்லைன்னா இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற சொல்றாங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னா 7 கோடி 8 கோடி சொல்றாங்க, 8 கோடி இன்க்ளூடிங் மீ, 8 கோடி பேருமே அடிமைங்க தான் உண்மையிலே. ஆனா சொல்றதுக்கு ரொம்ப வேதனையா தான் இருக்கு, பட் அது வேற வழி இல்லை, அதை சொல்லி தான் தீரணும். 8 கோடி பேருமே அடிமைங்க தான் எல்லாருமே. நீங்களும் அடிமை, நானும் அடிமை, எல்லாருமே அடிமை தான். ஏன்னா தமிழ ஆளல யாரு, தமிழ இன்னும் தமிழ்நாட்டை ஆளல. தமிழ ஆண்டா ஒரு காலத்துல நம்ம பெருந்தலைவர் காமராஜர். அப்போ இன்னொரு விஷயங்க, தமிழ ஆண்டதுக்கான ஒரு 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 ஸ்டாண்டர்ட் பாத்துங்க.
பெருந்தலைவர் காமராஜர் ஆண்டம்போது கட்டண காலேஜ், ஸ்கூல்ஸ், டேம், ஹாஸ்பிட்டல்ஸ் இது எல்லாமே இப்போதைக்கும் இப்போவும் இருக்கு. இப்போ வரைக்கும் இருக்கு. அவர் கட்டின ஸ்கூல்ல தான் நானும் படிச்சிருக்கேன். அவர் கட்டின ஸ்கூல்ல தான் நானும் படிச்சிருக்கேன். அவர் கட்டின அந்த மருத்துவமனையில தான் எங்க கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த மருத்துவ இதுவும் கிடைச்சது. இப்போ அவரு செஞ்சதாங்க நான் ஒரு இதுவா சொல்ல பண்ணுன்னா 72% பாத்தீங்கன்னா, சாரி 68% பாத்தீங்கன்னா அவர் ஆட்சி காலத்துல பண்ணது மட்டும்தான் இப்போ வரைக்கும் நிலைச்சு நிக்குது. இதுக்கப்புறமா வந்து இந்த திராவிட கட்சிகள் அவனுக்கு என்ன மிஞ்சி போனா ஒரு 10ல இருந்து ஒரு 20, 25, 28, 20, 22% மட்டும்தான் அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்களே தவிர, அவர் இருந்த காலத்துல அவரோட பட்ஜெட் எவ்வளோங்க? ஓவரால் தமிழ்நாடு பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 150லேருந்து 180 க்ரோஸ் தான். இப்போ தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளோ? இவனுங்க அங்கிருந்து இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்தது யாரு? இவ்வளவு தூரம் தமிழோட பட்ஜெட் இவ்வளவு தூரம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, தமிழோட கடனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கானுங்க. இவ்வளவு தூரத்தை வந்து தமிழ்நாட்டையே காலி பண்ணிட்டு அவனுங்க வந்து 4 லட்சம் 5 லட்சம் கோடியை வந்து அவனுங்க கஜானாவில், அவனுங்க ஓன் கஜானாவில் அவனுங்க சேர்த்து வச்சுட்டு நம்மள எல்லாரும் கடன்காரன் ஆக்கிட்டு போறானுங்க. ஏங்க ஒரு இப்படி ஒரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மள வந்து 10 லட்சம் கோடி கிட்ட கடன்ல இருக்குன்னு வச்சுங்களேன். மறுபடியும் நீங்க வந்து அந்த திராவிட கட்சிக்கே ஆட்சி கொடுக்குறீங்க. இன்னும் ஒரு 10 லட்சம் கோடியை கடன் வச்சுட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில அவனுங்களால ஜெயிக்க முடியாம போயிடுது, அவனுங்க தோத்துறானுன்னு வச்சுங்களேன். மேபி 31லன்னு வச்சுங்களேன், அவங்களால ஜெயிக்க முடியல. இந்த வாட்டி வந்து திராவிட கட்சி ஏதோ ரெண்டுத்துல திமுகவோ அதிமுகவோ எவனோ ஒருத்தன் ஜெயிக்கிறான்னு வச்சுங்களேன். ஜெயிச்சு இன்னொரு ஒரு 10 லட்சம் கோடி கடனை போட்டுட்டு மொத்தமா 20 லட்சம் கோடிக்கு கடன் ஆயிடுது. தமிழ்நாடு நிலைமையே ஒரு தலைகீழா மாறி போச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ 31st வந்து நம்ம ஏதோ ஒரு தமிழர் ரிலேட்டடான ஒரு ஆளுங்க, நம்ம அண்ணனோ சீமானோ இல்லை விஜயோ யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவிக்கு வராங்கன்னு வச்சுங்களேன். அவங்களோட நிலைமை என்னங்க? 5 லட்சம் கோடிக்கே தமிழ்நாடு 10 லட்சம் கோடிக்கே தமிழ்நாடு இந்த நிலைமையில இருக்கு. இதுக்கு மேல இன்னொரு ஒரு 10 லட்சம் கோடி இவனுங்க வச்சுட்டு இவனுங்க ஆயா போய் பீச்சில் போய் படுத்துருவானுங்க. 10 லட்சம் கோடி இன்னொரு 10 லட்சம் கோடி பண்ணிட்டு பீச்சில் எனக்கு இடம் வேணும்னு கேட்டு போய் பீச்சில் போய் படுத்துருவானுங்க. இதுல நீங்களும் நானும் தான் உட்காந்து இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவனுங்க பரம்பரையை இன்னும் ஒரு 500 பரம்பரைக்கும் அவனுங்களுக்கு வந்து கஷ்டப்பட வேண்டியதே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பணத்தை சேர்த்து வச்சுட்டாங்க. ஆசியாவிலே பெரிய பணக்காரனா இருக்கிறானுங்க அவனுங்க. அவனுங்களுக்கே மீண்டும் மீண்டும் போய் ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டு இருக்கீங்க. அவனுக்கு மேலும் மேலும் நம்மளதான் இப்போ அவனுங்க என்ன சொல்ற, அவனுங்க எப்படின்னு பாக்குறாங்க, தமிழன் எல்லாம் முட்டாளு, அடிமை, இது மாதிரிதான் பாக்குறானுங்க. ஆனா ஒரு ஏதாவது ஒரு இஷ்யூஸ்ன்னும் போது மட்டும் தமிழ் தமிழ்நாடுன்னு பேசுவானுங்க. அந்த அந்த விஷயம் முடிஞ்சு போச்சுன்னா திராவிடன் திராவிட நாடுன்னு பேசுவானுங்க. எங்க எப்பதாங்க நம்ம திருந்த போறோம்? எப்பதான் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து பகுத்தாய்ந்து எது கரெக்டு, எது வந்து ரைட்டு, எது ராங்குன்னு எப்போதான் நம்மளுக்கு தெரிய போகுது. இன்னும் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு, எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு. இவனுங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா, அது ஒரு நல்லது எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுறது வந்து ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப நாள் ஆகும். அதே வந்து ஒரு கரெக்டான ஒரு ராங்கான ஒரு கட்டமைப்பு, ஒரு ராங்கான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட்ல வந்து எல்லா இடத்துலையும் பரவி இது வரும். அது மாதிரி தாங்க திராவிடம். ஒரு ராங்கான ஒரு கட்டமைப்பு, ஒரு தப்பான ஒரு கோட்பாடு, தப்பான ஒரு கொள்கை, அது ஈஸியா எல்லா இடத்துலையும் பரவி எல்லாரோட மைண்ட்லயும் ஆல்ரெடி இருக்கு. அந்த விஷயத்தை வேற இருக்கணும்னா ரொம்ப நாள் பிடிக்கும். ஏன்னா அவனுங்க 100 ஆண்டுக்கு மேல நம்மளை ஆண்டுட்டு இருக்கானுங்க. அந்த 100 ஆண்டு காலத்தை நம்ம ஒரு 15 வருஷத்துல அதை உடைக்க முடியும்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு தமிழ் மக்களாகிய நாம தான் எழுச்சியோடு, உணர்ச்சியோடு, நம்ம தமிழோட உணர்வோடு நம்ம எல்லாம் ஒன்று நின்னோம்னா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஓடி போயிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோல நான் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றதுன்னா, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப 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 எனக்கு என்னன்னா ஒரு 2-3 நாளாக இந்த விஷயத்தை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்க. ஒரு தமிழ்நாட்டில் தமிழ் படத்தை வெளியிட முடியாதுன்னு ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கிறோம்னா நம்ம எந்த இடத்த நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை நான் என்ன பண்றேன்னா உங்க மனசாட்சிக்கே நான் இதை விட்டுறேங்க. உங்க மனசாட்சிக்கே நான் இதை விட்டுறேன். நீங்களே இதை பகுத்தாய்ந்து பாருங்க. நான் சொல்ல விஷயங்கள் நல்லதான்னு பட்டுதுன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இது நம்ம எனக்கும் சரி, நம்ம தமிழ் இனத்துக்கும் சரி, எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கும் மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம மற்றவங்க சொல்லும் போது தான் நம்மளுக்கு வந்து மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகும், ஓகே இந்த விஷயம் ரைட், இந்த விஷயம் ராங்குன்னு சொல்லிட்டு. அதனால இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களும் பார்க்கட்டும். இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ள நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிறது தான் இது. உங்களோட சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே தேவை. அதனால தான் உங்ககிட்ட நான் கேட்குறது. இது ஆக்சுவலாக வந்து வேற எதுக்காகவும் கிடையாது. நம்ம ஒரு வீடியோ போட்டு இவனை வந்து திட்டணும், இவனை வந்து ரொம்ப இழிவாக பேசணும் அப்படிலாம் இல்லைங்க. ஆக்சுவலாக நம்ம என்னன்னா இங்கே நான் சொல்றதுல ஏதாவது தவறு இருந்தாலும் எனக்கு சுட்டி காட்டுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். நான் என்ன நம்புறேன்னா, நமக்கான ஒரு ஆட்சியை, நம்மளுக்கான உரிமையை நாம தாங்க போராடி பெறணும்ட்டு ஒரு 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 சூழ்நிலை, அந்த இக்கட்டான சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரும் நாமளே ஊடகமாக மாறுவோம். நம்மளோட கருத்தை 4 பேருக்கு நம்ம சொல்லுவோம். அது அந்த ஒரு விஷயத்தினால தான் இது. நீங்கள் இந்த வீடியோ வந்து ஒரு 4 பேர் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்க்கட்டும். அதில் ஏதாவது ஒரு தவறு ஒரு ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு சுட்டி காட்டுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். Nobody is perfect, including myself also. நீங்கள் அதில் ஏதோ ஒரு தவறு ஏதாவது இருந்ததுனாலும் எனக்கு சுட்டி காட்டுங்க, நான் அதை வந்து திருத்திக்கிறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோ வந்து பார்த்ததுக்கும் இதில் இருந்த கருத்துக்களை நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்டதுக்கும் உங்களுக்கு மிகவும் நன்றிங்க.